பருப்பு உசிலி எப்படி செய்கிறதுன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க.
காஞ்ச மிளகாய், ஊற வச்ச கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க.
எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிடுச்சு. காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க பருப்பு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பருப்பு நல்லா வெந்துடுச்சு. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்க கொத்தவரங்காவை இப்போ இதில் சேர்த்துருங்க. ரெண்டையும் நல்லா கிளறி விடுங்க. டூ மினிட்ஸில் ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் போட்டுருங்க. டூ மினிட்ஸ்லேயே அந்த தேங்காவும் நல்லா வெந்துருங்க. அவ்வளோதாங்க, அருமையான பருப்பு உசிலி ரெடிங்க. காரக்குழம்புக்கு அருமையான காம்பினேஷனுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.